அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அறுபடை வீடுகளில் மிகவும் சக்தி வாய்ந்த அதிசயம் வாய்ந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வேத மந்திரங்கள் முழங்க 2025ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேக விழாவானது இனிதே நடைபெற்றுச்சுன்னு சொல்லலாங்க. இந்த விழாவில் நீங்கள் கலந்துக்க முடியலையா? வேலையின் காரணமாக இந்த விழாவை உங்களால் பார்க்க முடியலையா? இந்த நாளில் போய் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. அது எந்த நாள், எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பாபிஷேகம் முடிஞ்ச அடுத்த ஒரு மண்டலத்துக்கும் 48 நாளுக்கும் திருச்செந்தூரில் திருவிழா கோலந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த 48 நாளில் ஒரு நாளாவது திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. வயதானவங்க, கூட்ட நெரிசலில் குழந்தைகளை வைத்துக்கொண்டு செல்ல முடியாதவங்க எல்லாம் அதற்கு கவலைப்பட வேணாங்க. வீட்டில் இருந்தபடியே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டை தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றிலிருந்தே தொடர்ந்து 48 நாட்கள் இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டு பூஜை அறையில் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் நேரடியாக ஓடி வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் குடிகொள்வார்னு சொல்லலாங்க. அதே போல் கட்டாயமாக 48 நாட்கள் இதை செய்தே ஆக வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்ச செய்யுங்க, இல்லைன்னா வாய்ப்பு கிடைக்கும்போது கட்டாயமாக இதை செய்யுங்க. இந்த 48 நாட்கள் என்பதெல்லாம் முடிவே இல்லைங்க. நீங்கள் எப்போ வேணாலும் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யலாங்க. ஒரே ஒரு நாள் தான் இந்த வழிபாட்டை செய்ய முடியும் என்றால் கூட பரவாயில்லைங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த வழிபாட்டை செய்து முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்க. முதல்ல திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்வதற்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்க. அதற்கு பிறகு முருகனுடைய திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து அரிசி மாவால பூஜை அறையில் நட்சத்திர கோலம் போடுங்க. அதற்கு பிறகு சரவண பவா என்று எழுத வேணுங்க. சரவண பவா கோலத்தை போட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானை அழைத்தீங்கன்னா எங்கிருந்தாலும் சரி முருகப்பெருமான் ஓடோடி வந்து அந்த கோலத்தில் அமர்ந்து விடுவாருங்க.
முருகப்பெருமானுக்கு உங்களால முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்துவிட்டு நெய் தீபம்.
முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்துவிட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகா முருகா என்று அழைத்தாலே போதுங்க. முருகப்பெருமான் ஓடோடி வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாருங்க. இந்த சரவணபவா கோலத்தை போட்டுவிட்டு பூஜை அறையில் உட்கார்ந்து திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, கருணை கடலே கந்தா போற்று என்ற கோஷத்தை சொல்லி சரவணபவா என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிச்சிங்கன்னா போதுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்கள் வீடு தேடி வருவாருங்க. அதே போல் திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. உங்களால் தினமும் பூஜை அறையில் பூஜை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க. இந்த சரவணபவா நட்சத்திர கோலத்தை கழிச்சிடாதீங்க.
இந்த 48 நாட்களும், அதாவது திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடைபெற்ற இன்று முதல் பார்த்திங்கன்னா அடுத்த 48 நாட்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த சரவணபவா கோலம் இருக்கும் பட்சத்தில் முருகப்பெருமான் உங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருப்பாருங்க. வாரத்துக்கு ஒரு முறை பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது பழைய கோலத்தை எடுத்துவிட்டு மீண்டும் புதிய கோலத்தை போட்டு வையுங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இருந்தாலும் இந்த முறைப்படி இந்த 48 நாட்களும் திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வைத்தாலுமே அதை முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார்னு சொல்லலாங்க. அதே போல் திருச்செந்தூர் முருகன் இப்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பாருங்க. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்துவிட்டு என்ன வரம் கேட்டாலுமே அந்த வரத்தை வாரி வாரி கொடுப்பாருங்க திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேக விழா ஜூலை 7ஆம் தேதி கோலாகலமாக நடைபெற்றுச்சுங்க. இதில் சுமார் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்திற்கு அதிகமான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. வழக்கமாக அனைத்து கோவிலுமே கும்பாபிஷேகத்திற்கு பிறகு 48 நாட்கள் மண்டல அபிஷேகம் நடைபெறுவது வழக்கமாகுங்க. ஆனால் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள முடிய போன பக்தர்கள் பலரும் மண்டல அபிஷேகத்தில் கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஆனால் மற்ற கோவில்களை போல இல்லாமல் திருச்செந்தூரில் 48 நாட்கள் மண்டல அபிஷேகம் நடைபெறாதுன்னு, அதற்கு பதிலாக 30 நாட்கள் மட்டுமே மண்டல அபிஷேகம் நடைபெறணும்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஏன் 48 நாட்கள் மண்டல அபிஷேகம் நடைபெறாதுன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டிற்கான ஆவணி திருவிழா ஆகஸ்ட் 14ஆம் தேதி தொடங்குதுங்க. ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆகஸ்ட் 13ஆம் தேதி கொடிமர விநாயகர் கணபதி ஹோமம் போன்ற பூஜைகள் நடைபெற இருக்குதுங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்குதுங்க. தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறக்கூடிய ஆவணி திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக சிவப்பு சாற்றுதல் உற்சவம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20ஆம் தேதியும் பச்சை சாத்தி உற்சவம் ஆகஸ்ட் 21ஆம் தேதியும் நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெற இருக்குதுங்க. ஆகஸ்ட் 25ஆம் தேதி மஞ்சள் நீராட்டுடன் ஆவணி திருவிழாவானது நிறைவு பெற இருக்குதுங்க. ஆவணி திருவிழாவோட இரண்டாவது நாள் தொடங்கி 12 நாட்கள் வரை குமரவிடங் பெருமாள் பார்த்தீங்கன்னா வள்ளி அம்மையுடன் திருவிழாவில் இரண்டாம் நாள் தொடங்கி 10ஆம் நாள் வரை ஜெயந்திநாதரிடம் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறாங்க. அதே போல பகல் வேளையில தங்க சப்பரத்திலும் இரவுல வெள்ளி சப்பரத்திலும் ஜெயந்திநாதர் வீதி உலாவானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆவணி திருவிழா நடக்கக்கூடிய காலத்துல நடைபெறக்கூடிய பச்சை சாத்தி அலங்காரத்திலும் சிவப்பு சாத்தி அலங்காரத்திலும் முருகப்பெருமான தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானதாகுங்க. இதுல கலந்து கொள்பவங்களுக்கு முருகப்பெருமான் வேண்டிய வரங்களை அப்படியே அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. அதனால தாங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய மண்டல அபிஷேகத்துல கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு முன்பாகவே வந்து சாமி தரிசனம் செய்து கொள்ளலாம்னு சொல்லலாங்க. 2025ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேக விழாவானது நிறைவடைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு அதிக அளவிலான பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. மண்டல அபிஷேக காலத்தில் ஆடி மாதமும் வருவதால் கடலில் புனித நீராடி முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பல மடங்காக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் வழக்கத்தை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ஆவணி திருவிழாவில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலில் குடமுழுக்கு விழா சமீபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றுச்சுங்க. இந்த நிலையில பௌர்ணமியை முன்னிட்டு கடல் நீரானது உள்வாங்கியதால பக்தர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த நிலையில இன்று பௌர்ணமி தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதனை முன்னிட்டு திருச்செந்தூர் கோவில்ல கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய செல்வ தீர்த்தம் பகுதியில் இருந்து ஐயா கோயில் வரை சுமார் 500 மீட்டர் நீளத்துல சுமார் 100 அடி தூரம் கடல் நீரானது திடீரென உள்வாங்கியதுங்க. இதனால பாசி படர்ந்த பச்சை நிற பாறைகள் அதிக அளவில் வெளியே தென்பட்டுச்சுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள் மற்றும் அதற்கு முந்தைய பிந்தைய நாட்களில் பார்த்தீங்கன்னா கடல் நீர் உள்வாங்குங்க. அதற்கு பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவது வழக்கமாக இருந்து வருதுங்க. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடியது திருச்செந்தூர் முருகன் கோவிலாகுங்க. இந்த ஆலயம் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் பழந்தமிழ் இலக்கியத்தில் சேயன் என்றும் அழைக்கப்படுதுங்க. தூத்துக்குடி மாவட்டம் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்திருக்கக்கூடிய கோவில் சென்னையிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சங்க இலக்கியத்திலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் 2000 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகுங்க. இது முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரே கோவிலாகுங்க. இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் திருச்சீலரவாய் என்னும் முன்னால் அழைக்கப்பட்டதாக சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலாகுங்க. மற்ற 5 கோவில்கள் பார்த்தீங்கன்னா மலை கோவிலாக அமைஞ்சிருக்குதுங்க. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரமானது 9 தளங்களை கொண்டிருப்பதாக அமைஞ்சிருக்குதுங்க. முருகப்பெருமான் சூரபத்ம ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இங்கு வந்து சிவ பூஜை செய்ததாகவும் சொல்லலாங்க. இந்த கோலத்திலேயே முருகப்பெருமான் வலக்கையில தாமரை மலரோடு அருள்பாலிச்சுட்டு வராருங்க. அதே போல தலையில பார்த்தீங்கன்னா சிவயோகி போல ஜடாமகுடமும் தரிச்சிருக்கிறாங்க. இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கமும் காணப்படுதுங்க. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பிறகுதாங்க முருகப்பெருமானுக்கு தீபாராதனையானது நடைபெறுதுங்க. சண்முகர் சன்னதியிலும் சுப்பிரமணிய சாமி பின்புறம் பார்த்தீங்கன்னா லிங்கம் ஒன்றும் காணப்படுதுங்க. இந்த இரண்டு லிங்கங்களும் இருள தெரிவது இல்லைங்க, தீப ஒளியில் மட்டுமே காண முடியுங்க. இதை தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்க சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. சிவனுக்குரிய வாகனமாக நந்தியும் முருகப்பெருமானுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே காணப்படுதுங்க. திருச்செந்தூர் முருகன் சன்னதிக்கு மேற்கு திசையில பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் அமைஞ்சிருக்குதுங்க.
முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாங்க. பிரதான கோபுரம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில பார்த்தபடி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you.